சார் சொன்ன மாதிரி, ஏன்னா அப்படி ஒரு ஃபீலிங்காக இருக்குது உங்களை பார்க்குறக்கு. ஏன்னா நாங்களும் எல்லாம் அப்பா அம்மாலாம் இருக்கிறவங்க தான். எல்லாருமே ஒரு நல்ல வாழ்க்கையில் வாழ்ந்திருப்பீங்க. இன்னி இந்த வயசான காலத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் உங்களுக்கு ரெடியாக இருக்க மாட்டீங்க. மனித உரிமை பற்றி நிறைய சொல்லிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்குது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, நம்மளுக்கு ஒரு நினச்சது சொல்லக்கூடிய உரிமை எல்லாமே இருக்குது. அதையும் தாண்டி ஏன் மனித உரிமை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த அடிப்படை உரிமைகள் ஏழுமே நம்மளுக்கு பத்த மாட்டேங்குது. அதனால தான் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த உரிமைகளை தாண்டி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அதை யார் வந்து சரி பண்ணுவாங்க அப்படிங்கறதுக்காக தான் இந்த மனித உரிமை கழகம் கொண்டு வந்தாங்க. நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. அந்த ரஜினி படத்துலலாம் வந்து படம் பார்க்குறீங்களா எனக்கு தெரியல. அதில் ஒருத்தர் வந்து சூட் பண்ணிடுவாருங்கும்போது அது மனித உரிமை மீறி, ஏன்னா தப்பே பண்ணியிருந்தாலும் அவனை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படிங்கறதுக்காக மனித உரிமை கழகம் வந்து ரஜினிக்கு என்கொயரி பண்ணுற மாதிரி படத்தில் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, பெரிய அதிகாரிகள் தப்பு பண்ணினாலும் மனித உரிமை தட்டி கேட்கும். அதே பெரிய அதிகாரிகள் அவங்களுக்கு நம்மளுக்கு தேவையான நீதியை வழங்கினாலும் மனித உரிமை கழகம் தட்டி கேட்கும். இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு செகண்டரி. நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் ஒவ்வொரு மன சூழ்நிலையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்திருப்போம். நம்மளுக்கு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை சரியாக இருந்தால் நம்ம இப்படி ஒரு இடத்துக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால் நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன். நான் யார்கிட்டயும் பர்சனலாக கேட்டுக்க விரும்பலை. ஒரு பொண்ணாக உங்கள் இடத்துல இருந்து நான் நினச்சிக்கிறேன். என்னுடைய அப்பாவா அம்மாவா நான் நினைக்கிறேன் நான் உங்களை. அப்போ நம்ம கடந்துட்டோம். ஏதோ ஒன்று இழந்தோ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக தான் இங்கே வந்திருக்கீங்க. இந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க சொல்ல வந்திருக்கீங்கிறத தாண்டி தள்ளப்பட்டிருப்பீங்க கண்டிப்பாக. நான் உங்களுக்கு ஒரு பொண்ணை என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, அது கடந்து போச்சு. நம்மளுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்மளுடைய வாழ்க்கை வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. அப்போ நம்ம மனசை நம்ம செம்மப்படுத்திக்கிட்டோம். பையன் நல்லா இருக்கணும்னு வந்திருக்கலாம், மருமக கிட்ட பிரச்சனை வேண்டான்னு வந்திருக்கலாம், இல்லை பொண்ணு கிட்ட போய் நம்ம இருந்தால் நம்ம கேவலப்பட வேண்டாம்னு வந்திருக்கலாம், இல்லை பொதுவாகவே யாரும் இல்லைன்னு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு இடத்த கடவுள் உங்களுக்கு ஒரு அடைக்கலமாக கொடுத்துருக்காரு. அது இருக்கக்கூடிய இடம் தான் நம்மளுக்கு ஒரு கோயில் மாதிரி, தெய்வம் மாதிரி. அங்கே நம்ம இருந்துட்டு நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இன்னியுமே அந்த மனக்குமுறல்கள் இருக்கும். என் பையன் இப்படி பண்ணிட்டான், என் பொண்ணு இப்படி பண்ணிட்டா, அதனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படிங்க சொல்லி அந்த மனக்குமுறல்கள் தயவு செஞ்சு அகற்றிடுங்க. ஏன்னா இந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் நம்ம நிறைய பைபிள்லையா இருக்கட்டும், எல்லா மதத்துலேயும் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். நம்ம வந்து இந்த நாடகத்துக்கு நடிக்க வந்த நாடக நடிகர்கள் தான். நம்மளுக்கு இவங்க யாரும் நிரந்தரமான உறவுகள் கிடையாது. இப்போ எங்களுக்குமே குழந்தைங்க இருக்குது, ஹஸ்பண்ட் இருக்குது, அவங்களுக்குமே ஒய்ஃப் இருக்குது, அந்த அண்ணாங்களுக்கு எல்லாமே எதெல்லாமே வாழ்கிற வாழ்க்கைக்கான ஒரு தற்காலிகமான சூழ்நிலை தான். நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட இருந்து வந்தோம். எந்த கடவுள்னு நான் சொல்ல விரும்பலை. ஏதோ ஒரு சக்தி கிட்ட இருந்து நம்ம வந்தோம். திரும்பி அங்கே தான் போக போகிறோம். தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போகிறோம். நம்ம அந்த வந்து ஜனிச்சதும் தனியாக தான், நம்மளை வந்து மரணமும் தனியாக தான். அப்போ தனியாக போகும்போது இடைப்பட்ட வாழ்க்கையில் யாரு கூடயாவது நம்ம அட்டாச்சாக இருந்துட்டோம். நம்மளுக்கு ஒரு குடும்ப சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துருக்காரு கடவுள்.
நம்மளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் சாகிற வரைக்கும் அவங்க புள்ள கூட பையன் கூட இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். பட் நம்மளுக்கு அது கொடுப்பனை இல்லை, கொடுத்து வைக்கல. அதனால நம்ம இப்படி கலண்டுட்டு வந்துட்டோம். அது பரவாயில்ல, அது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கோங்க. அது ஒரு கனவாக நினச்சிக்கோங்க. அதை நினச்சிட்டு இருக்கக்கூடிய வாழ்நாட்களை இனி வந்து நீங்கள் சோகமாவோ ஏதோவோ ஃபீல் பண்ணாதீங்க. அவ்வளோதான், உனக்கு கொடுத்து வச்ச யோகம் இவ்வளோதான். நான் உனக்கு அம்மாவாக இருந்தேன், எனக்கு நீ பிள்ளையா இருந்த. இங்கே எத்தனையோ பேர் கணவர் விட்டுட்டு கூட உனக்கு நான் புருஷனாக இருந்தேன், உனக்கு நான் மனைவியாக இருந்தேன். இனி நான் வந்து அது இல்லை, அது வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்துட்டேன். அந்த மனப்பக்குவம் இருந்துச்சு அப்படின்னா கடந்து வந்தது என்றைக்குமே நினைக்காதீங்க. அழிஞ்சது அழிஞ்சதாகவே இருக்கட்டும், அதை நினச்சி பார்க்கவே வேண்டாம். இழந்தது அவங்க அவங்க தான் வருத்தப்படணும். நம்ம இங்கே உட்காந்து அவங்கள வருத்தப்படக்கூடாது. ஏன்னா ரெண்டு வகையான வருத்தங்கள் இருக்குது. நம்ம இங்கிருந்து வருத்தப்பட்டாலும் அந்த கேர்ஸ் அவங்கள தான் போய் சேரும். நம்ம வந்தாச்சு அப்படின்னா அவங்கள சபிக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எது நல்லது கெட்டது பார்த்துட்டு தான் இருப்பார். நம்ம நன்மை செஞ்சவங்களுக்கு நன்மை கிடைக்கும், தீமை செஞ்சவங்களுக்கு தீமை கிடைக்கும். நம்ம யார் அதுக்காக சபிக்கிறக்கோ தண்டனை கொடுக்கறக்கோ கிடையாது இல்லைங்களா? நம்மளுக்கு இந்த பூமியில் இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு அவங்கக்கிட்ட கிடைச்சது நாட்கள் இவ்வளோதான், அவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம கொடுப்பனை இவ்வளோதான் நினச்சிட்டு இன்னி நீங்கள் எந்தெந்த கடவுள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கடவுளை சாமி கும்பிட்டு உங்கள் மன நிம்மதிக்கு என்ன தேவையோ அதை இருந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல சந்தோஷமா இருந்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருந்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. இழந்துட்டோம் இழந்துட்டோம் நினச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரு அடி கூட எடுத்து நடக்க முடியாது. நடக்கிறதுக்கு ஒரு தெம்பு வேணும்னா மனத்தில் வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பழச மறந்துடணும். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்திருந்தாலுமே சரி, வந்தாச்சு ஒன்ஸ் விட்டுட்டு வந்துட்டோம், இவ்வளோ தூரம் வந்து உட்கார அளவுக்கு வந்துட்டோமா, எதையுமே திரும்ப ரீகால் பண்ணவே பண்ணாதீங்க. அது போனால் போயிட்டு போகுது. நம்ம இவங்கெல்லாம் தற்காலிகம் தான், நிரந்தரம் இல்லாத ஒரு வாடகை வீடு தான் இந்த வாழ்க்கை. அந்த வாடகை வீட்டில் இருந்துட்டோம், அந்த வீடை காலி பண்ணிட்டு வந்துட்டோம். அது பையனாக இருந்தானே, புருஷனாக இருந்தானே, பொண்ணாக இருந்தா என்ன, அவ்வளோதான். வாழ்கிற வாழ்க்கைக்கு இருங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு இவங்க இது மாதிரி அமைப்புகள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். அதனால் இருக்கிறதுக்கு இனி உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட சொல்லுங்கள். இல்லை எங்கேயாவது வெளில போகணுன்னா கூட சொல்லுங்கள், நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். எங்கேயாவது வெளில பக்கத்தில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வரலாம், ஒரு நாள் இது மாதிரி டூர் மாதிரி கூட்டிகிட்டு போகலாம். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள், நான் சார்ட்டி சொல்லிட்டு போகிறேன். அப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக நாங்களும் அவங்களும் சேர்ந்து உங்களுக்கு என்ன வேணால் பண்ணித்தரோம். ஆனால் இருக்கிற காலத்தில் நல்லபடியாக நீண்ட ஆயுளோட எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தூக்கிட்டு வீசிட்டு சொல்கிறது எளிது, செய்யறது கஷ்டம்தான். நீ சொல்லிட்டு போயிடுவோமா, எனக்கு ஒவ்வொன்றும் ஞாபகத்துக்கு வருது, நீங்கள் சொல்லலாம், அந்த சொல்கிறது எனக்கு கேட்குதுதான். ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம நம்மளாக இருந்துட்டு போகலாம். எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு புது கோட்டை போட்டு நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு நிம்மதியாக இருந்துட்டு போங்க. அது நீங்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, எங்கள் அண்ணா சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா தயவு செஞ்சு கேளுங்க. ஏன்னா எப்பவுமே அழுகிற பிள்ளைக்கு தான் பால். வெளியில் சொன்னீங்கன்னா தான் நடக்கும். யாரை பற்றி எதுவும் கவலைப்பட்டுக்க தேவையே இல்லை. அப்படி ஒரு சட்டத்திட்டங்களுக்கு மீறி செயல்படக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த மனித உரிமை அப்படிங்கிறது. உங்களுக்கு ஏதாவது உரிமை மீறல் அப்படிங்கிறது கண்டிப்பாக சாப்பாடு வேணும், இருக்க இடம் வேணும், நம்மளுக்கு கொடுத்த உடை வேணும். இது கடவுள் வந்து சொல்லுவோம், ஒரு தனி மனிதனுக்கு உணவிலே ஜகத்தினே அழித்திடுவோம் அன்றைக்கே பாரதியார் சொன்னார். அப்போ ஒரு வாய் சாப்பாடு கூட இல்லாமல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கறக்காக தான். அப்படி ஒரு சாப்பாடோ ஏதோ நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்காக ஃபைட் பண்ணலாம். இல்லை முதல்ல உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் இருந்ததுக்கு யார்கிட்ட சொல்கிறது? இப்போ நாங்கள் உங்களுக்கு நம்பர் இங்கே எழுதி போட்டு போகிறோம், அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறோம். ஏதாவது ஒன்றுனாலும் சொல்லுங்கள், ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். எல்லாரும் நல்ல ஆயுளோட ஆரோக்கியத்தோட இருக்க இறைவனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நல்லா கேட்குங்க.